துருவல் செய்ய போகிறோங்க. பீட்ரூட் சும்மா தோலை வந்து க்ளீனாக கத்தியில் செதுக்கியிருக்கோம். அப்படியே க்ளீனாக துருவிடலாம். துருவிட்டு ஒரு சூப்பரான ஒரு பிரட்டல் செஞ்சிடலாம். காய் என்ன கலர்ஃபுல்லு சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். ரெட்டு கலரில் அப்படியே சிகப்பாக செவ செவன்னு சூப்பராக இருக்குது. அப்படியே பீட்ரூட் வச்சு நம்ம க்ளீனாக துருவி எடுத்துடலாம். ஓகேங்களா? இன்றைக்கி பாருங்க, அந்த பீட்ரூட் துருவல் செய்ய போகிறோம். பீட்ரூட் துருவல் துருவியாச்சு. ஒரு பெட்டல் செய்ய போகிறோம். சூப்பராக அருமையான கலரில் இருக்குது. இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள்: கருவேப்பிலை, இடித்த பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, அடுத்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம். இந்த பீட்ரூட் பெரிய பெரிய பீஸாக இருந்ததெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கடுகு கலப்பு, தேங்காய், இவ்வளோ தாங்க. நீங்கள் காஞ்ச மிளகா வேணாலும் போடலாம். நான் காஞ்சி காஞ்ச மிளகா பச்சை மிளகா வீட்டில் இருக்குது. அந்த பச்சை மிளகா காலி பண்ணுறதுக்காக காஞ்ச மிளகா போடல. நீங்கள் காஞ்ச மிளகா போட்டு கூட செய்யலாம். ஓகேங்களா? பீட்ரூட்லேயும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் நிறையவே இருக்குங்க. எல்லாருமே சாப்பிடக்கூடியது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? பீட்ரூட்டுக்கு தேவையான சத்துக்கள் நிறையவே இருக்குது. அதனால் அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, இடித்து பூண்டு போட்டுருவோம். இடிச்சு பூண்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பூண்டு போட்டோன்னா தான் மணமாக சூப்பராக அருமையாக வாசனை கமகமன்னு வந்துகிட்டு இருக்குது. இந்த பச்சை மிளகா போட்டுடலாம். இதை ரொம்ப தூரமாக இருங்க, கண் மேலாம் அடிக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இது வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு அந்த வெங்காயத்தையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிங்க. இந்த பீட்ரூட் துருவலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மற்ற பொருளை சேர்க்கலாம். ஓகேங்களா? வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க. இந்த டைமில் பீட்ரூட் துருவலை போட்டுடலாம். இது தண்ணியே ஊற்ற தேவையில்லைங்க. தண்ணி ஊற்றாமலே அப்படியே நல்லா கலருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்தது கொத்தமல்லி போட்டுடலாங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தண்ணியே ஊற்ற தேவையில்லைங்க. தண்ணி இல்லாமல் சூப்பராக அருமையாக பிரட்டல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து நம்ம எங்கள் தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். தண்ணியே ஊற்றணாங்க. தண்ணி ஊற்றாமல் க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க, அருமையாக இருக்கும். ஓகேங்களா? பீட்ரூட் நல்லா காய விடுங்க. நம்ம தண்ணியே ஊற்றலை பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டுருக்கு. தண்ணி ஊற்றவே கிடையாது. ஓகேங்களா? இந்த உப்பு காரம் வந்து செக் பண்ணுங்க, கரெக்டாக இருக்குது. எதுவும் ஜாஸ்தி கம்மி எதுவுமே கூட குறையில்லை, கரெக்டாக இருக்குது. நம்ம அப்படியே உப்பு ஜாஸ்தியானாலும் அதை சரி பண்ணக்கூடிய ஐடியா இருக்குது. காரம் கம்மியாக இருந்தால் என்ன கம்மியாக இருக்கோ அதை சரி பண்ணக்கூடிய அளவு நம்ம தெரிஞ்சுக்கணும். மெ மெயினாக உப்போ காரமோ ஜாஸ்தி போடுறது பெரிய விஷயம் இல்லை. அதை போட்டால் சாப்பிட வரும்போது உப்பு ஜாஸ்தியாக இருந்தாலும் காரம் ஜாஸ்தியாக இருந்தாலும் அது என்ன பண்ணால் சரியாகும் அப்படின்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா?
சூப்பராக வெந்துட்டுருக்கு. இது வந்து தேங்காய் துருள் போடுறேன். நீங்கள் தேங்காய் துருள் விருப்பப்பட்டால் போடலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஓகேங்களா? ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் இதை துருவி வச்சுருக்கேன். அப்படியே போட்டு நல்லா கலந்துங்க. நல்லா கலந்துங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிடலாம் இப்போ. ஓகேங்களா? நல்லா துருவியாச்சுங்க. நல்லா சூப்பராக வந்து பரட்டியாச்சுங்க. பாருங்கள், சூப்பராக உப்பு காரம் கரெக்டான முறையில் ரெட்டு கலர் அருமையாக இருக்குது. இதை நீங்கள் வந்து அப்படியே சாப்பிட்லாம், ரைஸ் போட்டு கூட சாப்பிட்லாம், நம்ம இட்லி தோசை சப்பாத்தி சாப்பிட போகிறோம் சாப்பிட்லாம். உங்கள் விருப்பம் தான் அது. அப்படியே தனியாக வேணுமா தனியாக சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்க, சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தோம், உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. ஓகேங்களா? நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு மட்டும் மறந்துடாமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். அப்படியே இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒருவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பா பார்க்கட்டும். ஓகேங்களா? புதுசாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் ஐக்கான் ஓகே பண்ணுறேங்க. நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்னே ஒன்னே வரும். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். அனைவருக்கும் வணக்கம். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஆட்டு மூளை வந்து ஒரு பேட்டிருந்தேன், அது வீடியோ போட்டிருந்தேன். அது நீங்கள் சுத்தமாக க்ளீன் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஏற்கனவே வந்து தண்ணியில் வந்து ஒரு முறை கழுவிடுறோம், அதை வந்து வீடியோவில் காட்டல. தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு அதை வேக வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை வந்து ஒரு பெட்டல் செய்கிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டே நான் வந்து வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டே வந்து கழுவுனது வந்து வீடியோவில் காட்டல. அதுக்கப்புறம் கழுவிட்டு தான் அதுக்கப்புறம் எடுத்து மஞ்சள் போட்டு நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆட்டு மூளையை மட்டும் எடுத்து போட்டு செய்துருக்கோம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ்,
பாருங்க, பீட்ரூட் துருள் சூப்பராக அருமையாக தேங்காய் தேங்காய்லாம் போட்டு துருவி அருமையாக செய்திருக்கோம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய அதில் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குங்க. அதனால் அடிக்கடி பீட்ரூட் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போ ஓகேங்களா? பீட்ரூட் சூப்பர் டேஸ்ட்டில் பெரட்டல்
அருமையாக இருக்குங்க. நீங்களும் தண்ணியை ஊற்றாமல் இதே போல் சூப்பராக செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். Okay guys.